இன்னுயிர் தந்து
தமிழின போராளி, மக்கள் காவலர் மருத்துவர் ஐயா மற்றும் வருங்கால தமிழகம் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் ஆகியோரின் ஆணைக்கிணங்க, கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் மிகவும் பின்தங்கியுள்ள வன்னியர்களுக்கான 10.5% தனி இடஒதுக்கீட்டினை உடனடியாக வழங்க வலியுறுத்தி நாளை 24/12/2024 செவ்வாய்க்கிழமை காலை 10 மணி அளவில் கடலூர் மஞ்சக்குப்பம் தலைமை தபால் நிலையம் அருகில் மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கின்றது. நமது பகுதியைச் சார்ந்த வன்னிய பேரினமே, அலைகடல் என அணி திரண்டு வாரீர். அணிதிரள்வோம், ஆர்ப்பரிப்போம், வென்று காட்டுவோம். வன்னியர் சங்கம் மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சி, கடலூர் மாவட்டம்.
உங்கள் தியாகம் அழியாது. நிமிர்ந்து நிற்கின்ற வரைக்கும் உங்கள் பெயரும்.